அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி மாலை ஒம்பது மணிக்கு மேல் தமிழ் வருடப்படி சோபகிருதருடன் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ஏறத்தாழ ஒரு நாற்பது நாட்களுக்கு மகர ராசியில் செவ்வாய் பகவான் உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்யப் போகிறார். இந்த காலகட்டத்தில் பாக்கியத்திற்கும் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் ரிஷபராசிக்கு தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி சனி பகவான் வந்து அஸ்தங்க நிலையில் பங்குனி மாதம் மூன்றாம் தேதி வரை மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். விரயத்திற்கும் ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் அதி உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். ரிஷபராசிக்கு விரயத்திற்கும் ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் இடமான பாக்கியத்திலே முதல் ஏழு நாட்கள் சூரியன் புதனுடன் கூட்டணி சேர்ந்திருக்கிறார். சுகஸ்தானாதிபதியும் குடும்பஸ்தானாதிபதியும் கலத்தரக்காரனுடன் சேரும் பொழுது பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, சுக வேதனை ரிஷபராசி அன்பர்களுக்கு தீரும். முதல் ஏழு நாட்கள் மின்சாரம், நெருப்பு, கரண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வீட்டில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செல்ஃபோனுக்கு சார்ஜ் போடும்போது, லைட்டு சுவிட்சு போடும்போது, நெருப்பு மின்சாரம் சார்ந்த விஷயங்களில் முதல் ஏழு நாட்கள் ரிஷபராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். சூரியன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்தாலே ஏதோ ஒரு வேதனைகளை கொடுத்து விடுவார்கள். செவ்வாய் பகவான் விரயத்தை பாரி செய்கிறார். விரயம் வந்து மிக பலமாக இருக்கிறது. கலத்திரக்காரகன் உச்சபலம் பெற்று விரயத்தை பாரி செய்யும் பொழுது வீடு, மனை, வண்டி, வாகனம், வெளியூர், வெளியிடம், வெளிநாடு இந்த மாதிரி வேலை தொழில் விஷயங்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு அமையும். ரிஷபராசி அன்பர்கள் பெரும்பாலும் வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள். எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பு. வெளிநாடு வேலை முயற்சி செய்தீர்கள் என்றால் உடனே கிடைக்கும். உங்களுடைய வீட்டை விட்டு, குடும்பத்தை விட்டு ஒரு நாற்பது நாட்கள் வெளியிடம் சென்று தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலையும் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படும்.
மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை செவ்வாயுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்கிறார். ஜென்ம ராசி அதிபதியும் களத்திரக்காரகனும் கூட்டணி சேரும் பொழுது கணவன் மனைவிக்குள் பிரியம் அதிகரிக்கும். பிரிந்தவர்கள், சண்டை போட்டு பேசாமல் இருந்தவர்கள் கடந்த மூன்று மாதமாக செவ்வாயினுடைய நிலை சாதகமில்லாமல் போனது. ஏழாம் இடம் எட்டாம் வீட்டில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, பிரிவினை, சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி வந்திருக்கும். எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் கணவன் மனைவிக்குள் பிரியம் அதிகரிக்கும், அந்நிய வன்னியம் மேலோங்கும். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களும் தனியார் கம்பெனியில் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் உயர் பதவி, கூடுதல் சம்பளம் கிடைக்கும். ரிஷப ராசி அன்பர்களுக்கு களத்திரக்காரகன் உச்சபலத்துடன் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களை விட உங்கள் கணவருக்கோ அல்லது உங்கள் மனைவிக்கோ அதிகார ஆளுமை திறன் அதிகரிக்கும். அவர்கள் கொஞ்சம் கோவப்பட்டாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் கம்முன்னு விட்டு கொடுத்து செல்வது எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு சிறந்தது. விரையாதிபதி விரயத்தை பாரி செய்யும் பொழுது தடைப்பட்ட வீட்டு வேலையை செய்து முடிக்கலாம். ஒரு சிலர் புதிதாக வீடு கட்டலாம். ஒரு சிலர் வீட்டு மனை நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். பழைய வண்டி வாகனங்கள் உங்களுக்கு செலவு அதிகமாக வைக்குது அப்படின்னா அதை விற்றுட்டு வேறு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். ரிஷபராசி அன்பர்கள் விரைய செலவுகள் செய்யக்கூடிய காலகட்டமாக எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் இருக்கிறது. ஜென்ம ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் வந்து ஆறாம் வீட்டிற்கு அதிபதியானவர். நல்ல வேலையும் நல்ல தொழிலையும் கண்டிப்பாக ரிஷபராசிக்கு கொடுக்கிறார். தொழிலும் வேலையும் நன்றாக அமைந்து விட்டாலே வருமானம் நன்றாக வரும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட தேவைக்கு மீறி பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் வந்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். ரிஷபராசி என்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் சிறப்பு தான். தொழிற்ஸ்தானாதிபதி சனி பகவான் அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபராசிக்கு தொழில் வேலை வந்து இப்போ வந்து ஒரு நிரந்தரமாக நீங்கள் வந்து அமைத்து கொள்ளலாம். தொழில் வேலையில் அலைச்சல், டென்ஷன், உயர் அதிகாரிகளுடைய டார்ச்சர் இதெல்லாம் குறையும். பல வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள் இருக்கின்ற வேலையை விட்டுட்டு அந்த வேலைக்கு போகலாம், அந்த வேலைக்கு போகலாம், அதுக்கு போகலாம் அப்படின்னு பல வேலை தேடி கொண்டிருந்தவர்கள் இப்போ வந்து ஒரே வேலை நிரந்தரமாக பண்ணிக்கலாம். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து கொண்டிருப்பவர்கள், பூ பறித்து கொண்டிருப்பவர்கள் பூ விலை உயரும், பூக்கள் மகசூல் எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் விவசாயிகளுக்கு சிறப்பு.
ரெண்டு மாடு வாங்கி விடலாம், பத்து ஆடு வாங்கி விடலாம், ஒரு கோழி பண்ணை போடலாம். அதற்குண்டான வாய்ப்புகளை ஒன்பதாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் அமர்ந்து ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்துகிறார். விவசாயத்தில் உபய வருமானம் கூடுதலாக பெற்று விடலாம். காவல்துறை, இராணுவம், ஐஏஎஸ், ஐபிஎஸ் போட்டித் தேர்வு எழுதி கொண்டிருப்பவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறலாம். எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியம், அதிர்ஷ்டம். திடீர்னு ரிஷபராசி என்பதற்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வழி. செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி காட்டுகிறது. முதல் ஏழு நாட்கள் மட்டும் மின்சார நெருப்பு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. காவல்துறை, இராணுவம் இந்த மாதிரி உங்களுக்கு சொந்தக்காரர்கள் இருந்தால் அவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சண்டை சச்சரவுகள் இல்லாமலும் முதல் ஏழு நாட்கள் ரிஷபராசி அன்பர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். சூரியன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்தாலே ஏதோ ஒரு விஷயங்களில் கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி செல்லக்கூடிய நிலை ஏற்படுத்தி விடுவார்கள். செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டை பார்வை செய்கிறார். மாற்றங்கள் தேடி வருகிறது. முயற்சி செய்யுங்க. செய்கின்ற வேலை, செய்கின்ற தொழிலை கடினமாக உழையுங்கள். புகழ் கீர்த்தி அடையலாம். மூன்றாம் வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும் பொழுது உடன் பிறந்தவர்களிடம் ரிஷபராசி அன்பர்கள் அந்நிய வன்னிய மேலோங்கம். உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவும் உண்டு. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை நான்காம் வீட்டின் மேல் விழுகிறது. சுகஸ்தானம் பலமாகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு சுக வேதனை தீரும். இப்போ இருக்கின்ற வீட்டை மாற்ற வேண்டும். வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் வேறு இடத்திற்கு, நல்ல இடத்திற்கு மாற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். வேலை விஷயமா தொழில் விஷயமாகவும் ஒரு சிலர் வந்து புதிய வீடுக்கு இடம்பெயரக்கூடிய நிலை ஏற்படும். நான்காம் வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும் பொழுது உங்களுடைய மன எண்ணம் புத்துணர்ச்சி அடையும். சுறுசுறுப்பாக தைரியமாக ரிஷபராசி அன்பர்கள் செயல்படுவீர்கள். சுய ஜாதகத்திலும் சரி, கோச்சாரத்திலும் சரி, செவ்வாய் பகவான் பலமாக இருந்தால் மட்டும்தான் உடல் பலம், மனோபலம், உடலில் வந்து சக்தி அதிகரிக்கும், திறன் அதிகரிக்கும், முயற்சியாக வேகமாக சுறுசுறுப்பாக எதையும் சமாளிக்க ஆற்றல் வரும். சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வலுவிழந்து இருந்தார் என்றால் உடல் சக்தி குறையும், நோய் நொடி தொந்தரவுகள் வரும், இரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் வரும், எலும்பு பற்கள் சார்ந்த பிரச்சனை வரும், உடல் வலிமை இழந்து எண்ணம் செயலற்று படிப்படியாக முன்னேற விடாமல் கெடுத்துவிடும். நம்மளை நாமளே குறைத்து கொள்வோம். செவ்வாய் பகவான் வந்து பலம் இழந்து இருந்தார் என்றால் நம்மளை நாமளே கெடுத்து கொள்வோம். எதிரிகள் வந்து கெடுக்க தேவையில்லை, நம் எண்ணமே நம்மளை கெடுத்து விடும். எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் செவ்வாய் பகவான் அதிபலமாக உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்யும் பொழுது பாக்கியத்திற்கும் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியான சனி பகவான் அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். தொழில் வேலை சார்ந்த பிரச்சனைகள் தீரும். போட்டி, பொறாமை, கண் திருஷ்டி இந்த மாதிரி கெட்ட சக்திகள் ரிஷபராசி அன்பர்களை விட்டு விலகுகிறது. எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் உங்களுக்கு பிடித்த மாதிரி, நீங்கள் நினைத்த மாதிரி, காதலாக இருந்தாலும் சரி, கல்யாணமாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள் அந்நியன்யமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடித்த மாதிரி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கப் போகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.